இப்போ இந்த ஃப்ளைவீல் இருக்கிறதுனால பிளேடு வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ரன் ஆகும். அதனால் உங்களுக்கு full and full belt guard கொடுத்துருப்போம். கம்ப்ளீட்டாக நீங்கள் விரல் உள்ள வச்சாலும் உள்ளே போகவே போகாது, கம்ப்ளீட் சேஃப்டி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் சாஃப் கட்டரில் இருக்கிற மிகப்பெரிய டிராபேக் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் வெட்டினா உங்களுக்கு செதறும் அப்படிங்கிறது. நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செதறவே செதறாது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் ட்ரே கொடுத்துருப்போம். இப்போ நீங்கள் வெட்டும் போதே உங்களுக்கு உள்ள வெட்டும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே முன்னாடி ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு கலெக்ட் ஆயிரும், எங்கேயுமே செதறாது. நீங்கள் அப்படியே கலெக்ட் பண்ணி மாடியில் கொண்டே நீங்கள் போட்டுடலாம். அவுட்புட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சுக்குள்ளே வெட்டிடும். கால் இன்ச்லேருந்து அரை இன்ச் சைஸஸ்க்குள்ளே வந்திருக்கும். இது நீங்கள் வந்து ஆட்டுக்கு போட்டுக்கலாம். அதுவே வந்து நம்ம ஸ்லோவில் ரன் பண்ணியிருந்தப்போ எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே அந்த அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு பீசஸ் வந்திருக்கும். இது வந்து நீங்கள் மாட்டுக்கு போட்டுக்கலாம். இது ரெண்டு ஆப்ஷனுமே நம்ம ஒரே மிஷினில் நம்ம கொடுக்குறோம். அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச் சைஸ்க்குள்ளே வெட்டி கொடுத்துருக்கோம். இலையும் உங்களுக்கு ப்ராப்பராக வெட்டியிருக்கும். இதனால் மாடு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சாப்பிட்டு ஜீரணம் பண்ணிடும். 10 மாடு வச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் 20 மாடு வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் விதமான கெப்பாசிட்டி தேவைப்படுது. அதில் இன்னொரு ரொம்ப ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேல் ரொம்ப ஸ்பெஷல் வந்து ஆடு மாடு பண்ணைகள் ரெண்டும் சேர்ந்து வச்சிருக்கவங்களுக்கு தேவையான chaff cutter நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எம்கே இண்டஸ்ட்ரீஸ் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு 2 பிரதர்ஸ் வந்து சேர்ந்து இந்த தொழிலை வந்து 5 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதுக்குன்னு வந்து படிச்சுட்டு இந்த இளைஞர்கள் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்காக என்னென்ன கருவிகள் தேவையோ அந்த காலத்தில் யூஸ் பண்ண ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேருந்து இப்போதைக்கு தேவையான மிஷின் வரைக்கும் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 6 விதமான chaff cutter பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா chaff cutter வந்து இன்றைக்கி நிறைய பேர் சேல்ஸ் பண்ணாலும் இன்னமும் வந்து டிமாண்டில் தான் இருக்குது. ஸோ இந்த கம்பெனி வந்து எந்த விதத்தில் வந்து இதை ரெடி பண்ணி விவசாயிகள் வந்து கொடுக்குறாங்க அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் இவங்க 2 பேருமே நம்ம சேனலோட வந்து ஒரு ஃபாலோவர்ஸ் தான், நம்மளை அழைச்சிருந்தாங்க. ஸோ அதுவுமே எல்லாமே உங்களோட சப்போர்ட்டில் தான். ஸோ இந்த கம்பெனிக்கும் உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க. ஸோ நம்ம இந்த கம்பெனியில் வந்து chaff cutter வந்து இவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதுவுமே வந்து ரொம்ப நோட் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ வாங்க போயிடலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓகேங்க சார், நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு உங்களை அறிமுகப்படுத்துகிறேங்க சார்.
கண்டிப்பாங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ உழவின்றி உணவில்லை சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விவசாய சம்மந்தப்பட்டது நிறைய நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாண்ணா,
அப்போ நம்மளும் விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் நிறைய பண்ணுறதுனால விவசாயிகளுக்கு நம்மளோட மிஷின்ஸை பற்றி தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக சாரை நம்ம காண்டாக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன மிஷின்ஸ் பண்ணுறோங்கிறதும் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாங்க இன்னைக்கு.
ஓகேண்ணா. இந்த வீடியோவில் chaff cutter பற்றி காட்ட போகிறீங்க.
கண்டிப்பாக
ஆனால் மெயினாக இப்போ என்ன கேள்வினா, இப்போ இதை பண்ணோன்னா நமக்கு ஒரு அடிப்படை நாலேஜ் தேவைண்ணா. ஸோ இதுக்குன்னு நீங்கள் படிச்சிருக்கீங்களாண்ணா?
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே மிஷினரிஸுங்கனால இன்ஜினியரிங் நாலேஜ் கண்டிப்பாக நமக்கு தேவைங்க. இப்போ விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை இருக்குது. அதே வந்து பார்த்தீங்கன்னா நவீன முறையில் நம்ம எல்லாம் மாற்றிட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால் இன்ஜினியரிங் கூட சேர்ந்து நம்ம பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம மிஷினரிஸாக வந்து சேருது. இப்போ நாங்கள் Emkay Kumaravel Industries வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கோம்.
ஓகேங்க.
நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 பிரான்ச்சஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கு லேத்து பட்டறைன்னு சொல்லுவோம் அந்த காலத்தில். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 30 வருஷமா அப்பா ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஓ சூப்பர்.
நிறைய விவசாயிகளுக்கு விவசாய கருவிகளுக்கு தனியான ஸ்பேர்ஸும் மிஷின்ஸும் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு.
ஓகே.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷமா இந்த மிஷின்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இன்ஜினியரிங் முடிச்சிருக்கோம். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இயந்திர தயாரிப்பில் நாங்கள் வந்துட்டு இருக்கோம்.
ஓ
அதிலே குறிப்பாக விவசாய பொருளை பண்ணுறதுக்கு நாங்கள் ஆக்சுவலி ரொம்ப பெருமைப்படுறோம்.
Super.
ஏன்னா விவசாய சம்மந்தப்பட்ட A to Z நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay okay okay
இப்போ லேத் ஷாப்புங்கிறது நமக்கு ஃபஸ்ட் யூனிட்டுங்க. ரெண்டாவது யூனிட்டில் அதை ஃபேப்ரிகேட் பண்ணுறோம். ஃபேப்ரிகேட்டுங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக வெல்டிங்கில் ஆரம்பிச்சு கடைசி ஃபிட்டிங் வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சுட்டு அசம்பிளி பண்ணி வெளியில் தள்ளுற வரைக்கும் 3 யூனிட் ரன் பண்ணியிருக்கோம்.
okay
நம்ம இண்டஸ்ட்ரி எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் Irugurல இருக்குது. பசும்பொன் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேத் ஷாப் இருக்குது. அதே காந்தி நகரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேப்ரிகேஷன் யூனிட் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா டேரெக்டாக எல்லாமே நீங்கள் பார்த்துடலாம்.
ஓகே. நான் எல்லாமே நீங்கள் தான் மிஷின் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க.
கம்ப்ளீட்டாக A to Z நம்ம பண்ணுறோங்க. லேத்து பட்டறையில் ஆரம்பித்து அந்த மிஷினை அசம்பிள் பண்ணி டேரெக்டாக உங்களுக்கு சேர்த்துற வரைக்கும் A to Z process நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே, சரிங்கண்ணா. இந்த வீடியோவில் உங்கள் சாஃப் கட்டரை பற்றி பார்த்துடலாம்.
கண்டிப்பாக
வரும்க்கூடிய வீடியோவில் உங்கள் எல்லா மிஷினரியுமே நம்ம சேனலில் காமிச்சிடலாம்.
கண்டிப்பாக உங்கள் சேனல் நம்ம எல்லா வீடியோஸும் நம்ம விவசாயத்துக்கு என்னென்ன பண்ணுறோமோ அதெல்லாமே பார்த்துடலாங்க. இந்த வீடியோவில் ஸ்பெஷலாக நம்ம chaff cutter மிஷின்ஸில் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோமோ கிட்டத்தட்ட 5க்கு மேற்பட்ட மாடல் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
ஒவ்வொரு மாடலோட ஸ்பெஷாலிட்டி இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துடலாங்க.
சரிங்கண்ணா, பார்த்துடலாம். சார், இப்போ உங்கள் மிஷின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ உங்கள் கம்பெனியில் வந்து நிறைய கருவிகள் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
முக்கியத்துவம் கொடுத்து சாஃப் கட்டருக்கு வந்து ஒரு 6 விதமான ப்ராடக்ட் பண்ணுறீங்க. ஏன் ஃபஸ்ட்டு சாஃப் கட்டருக்கு வந்து நீங்கள் தயாரிக்கிறீங்க?
கண்டிப்பாக
ப்ளஸ் எதுக்காக 6 விதமான ப்ராடக்ட்ஸ் இதிலே வச்சுருக்கீங்க?
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ விவசாயத்தில் வந்து நம்ம நிறைய கருவிகள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. அதாவது உங்களுக்கு விதைக்கிற கருவியிலிருந்து அறுவடை பண்ணுற கருவி வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். அதிலே வந்து தேங்காய் சம்மந்தப்பட்ட நிறைய மிஷின்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதில் chaff cutter மெயினாக பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பண்ணை விவசாயிகளுக்காக நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சாஃப் கட்டரோட மெயின் காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா இலையை சாப்பிட்ரும், தண்டை வேஸ்ட் பண்ணிடும். நீங்கள் அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு தண்டுகளை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ chaff cutter கொடுக்கறதுக்கு நம்ம மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா சாஃபோட சைஸ் வந்து இலையும் உங்களுக்கு 1/4 இன்ச்லேருந்து அரை இன்ச்சுக்குள்ளேயும் தண்டுகளையும் 1/4 இன்ச்லேருந்து அரை இன்ச்சுக்குள்ளே வெட்டி கொடுக்கும். இப்படி சமமாக வெட்டி கொடுக்கறனால வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா இலையோடு சேர்த்து தண்டுகளையும் சாப்பிட்ரும். அது சின்ன சின்னதாக வெட்டி போகிறனால சீக்கிரமாக மாடு வந்து ஜீரணம் பண்ணிடும். இப்போ ஜீரணம் பண்ணால் பால் உற்பத்தி உங்களுக்கு அதிகரிக்கும். இதனால தான் மெயினாக நம்ம chaff cutter பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 5க்கும் மேற்பட்ட மாடல் பண்ணிட்டு இருக்கோம் சாஃப் கட்டரில். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் 10 மாடு வச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் 20 மாடு வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் விதமான கெப்பாசிட்டி தேவைப்படுது. அதில் இன்னொரு ரொம்ப ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேல் ரொம்ப ஸ்பெஷல் வந்து ஆடு மாடு பண்ணைகள் ரெண்டும் சேர்ந்து வச்சிருக்கவங்களுக்கு தேவையான chaff cutter நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி, ஒவ்வொரு எம்கேவோட chaff cutter ஸ்பெஷாலிட்டி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் இப்போ வந்து நம்ம எம்கேவோட நானோ chaff cutter machine பார்த்துட்டு இருக்கோம். இந்த மிஷினோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறது இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்வேயர் பெல்ட்டோட கொடுத்துருக்கோம். உள்ள நீங்கள் தட்டு வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காக தட்டு உங்களுக்கு உள்ள இழுத்துரும். உள்ள 4 பிளேட் நம்ம யூஸ் பண்ணிருக்கறனால கட்டிங் சைஸ் ரொம்ப ப்ராப்பராக வரும். அதாவது 1/4 இன்ச்சிலேருந்து அரை இன்ச்சுக்குள்ள உங்களுக்கு கட்டிங் சைஸஸ் வந்துடும். இலையும் சேர்த்து உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு வெட்டி கொடுத்துரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 HP motor use பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு கரண்ட்லேயே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். கட்டிங் சைஸும் நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே இதில் பார்த்துடலாம்.
அண்ணா, இந்த chaff cutter ஃபஸ்ட்டு எந்த பண்ணையாளருக்குண்ணா? ஆடு வச்சிருக்கவங்களுக்கா, மாடு வச்சிருக்கவங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு ரெண்டு பேர் வச்சிருக்கவங்களும் பயன்படுத்திக்கலாங்க. உங்களுக்கு கட்டிங் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச் சைஸுக்கு வரதுனால மாட்டுக்கு யூஸ் பண்ணிருக்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வந்தாலும் ஆட்டுக்கு கொடுக்குற மாதிரி அதை வந்து பழக்கிருப்பாங்க. அதனால இந்த மாடல் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆட்டுக்கு எனக்கு ஸ்பெஷலாக இனி கொஞ்சம் பொடியாக வேணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறவங்களுக்கு கியர் மாடல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்ததை நம்ம வந்து பார்த்துடலாங்க.
சரிங்கண்ணா, இதோட அவுட்புட் காட்டுங்கண்ணா.
இப்போ நேனோவோட அவுட்புட் பாருங்க. உங்களுக்கு இலையும் சரி தண்டுகளும் சரி ஈவனாக உங்களுக்கு வெட்டி கொடுத்துருக்கோம்.
ஓ ஓகே.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச் சைஸ்க்குள்ளே வெட்டி கொடுத்துருக்கோம். இலையும் உங்களுக்கு ப்ராப்பராக வெட்டியிருக்கோம். இதனால் மாடு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து சாப்பிட்டு ஜீரணம் பண்ணிடும்.
ஓகே. எதுவுமே மோஸ்ட்லி வேஸ்ட் ஆகாது.
வேஸ்டேஜஸே உங்களுக்கு இருக்காது. இப்போ தண்டு வேஸ்ட் பண்ணுற ப்ராப்ளமே உங்களுக்கு இருக்காது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச்சு சைஸஸில் உங்களுக்கு வெட்டி கொடுத்துரும்.
Okay okay.
இது வந்து நேனோ சாப் கட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய ரிசல்ட்டுங்க. இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடு வச்சிருக்கீங்க, இனிமே எனக்கு ரொம்ப பொடியாக வேணும், ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பொடியாக இருந்தால் தான் நல்லா சாப்பிடுங்கிற பட்சத்தில் கியர் மாடலில் நம்ம சாப் கட்டர்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கியர் மாடல் எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்கிறத உங்களுக்கு பார்த்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா எம்கேவோட நேனோ chaff cutter பார்த்தோங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா gear model chaff cutter. Gear model chaff கட்டர்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடு வச்சிருக்கீங்க, மாடு வச்சிருக்கீங்க, ரெண்டு வச்சிருக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் சைஸ் உங்களுக்கு கால் இன்ச் வேணும், அடுத்து முக்கால் இன்ச் வேணுங்கும் போது நீங்கள் இந்த மாதிரி டைப் போய்க்கலாம். இதில் ரொம்ப ஸ்பெஷல் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிவர் இருக்கும் உங்களுக்கு மிஷினில். இது வந்து இப்போ நம்ம நியூட்ரல் இருக்குது, சரிங்களா? நியூட்ரல் இருக்கிறத நம்ம வந்து ஸ்லோவில் போட்டும் ஓட்டிக்கலாம், ஹையில் போட்டு ஓட்டும் போது ஆட்டுக்கும் நம்ம கொடுத்துக்கலாங்க, சரிங்களா? இப்போ ஒவ்வொன்று மிஷின் வந்து எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்கிறது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரன் ஆகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லோவில் போட்டு ரன் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு கட்டிங் சைஸஸ் வந்து அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச் சைஸ் வந்திருக்கும். அதாவது நீங்கள் வந்து இதுக்கு கீழே ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச் சைஸ் வந்திருக்கும். நீங்கள் மாட்டுக்கு போடுற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
இது வந்து ஸ்லோ கியரில் பண்ணுறது.
இதில் வந்து ஸ்லோ கியரில் நம்ம போட்டு ரன் பண்ணியிருக்கோங்க. இது வந்து இலையும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச் சைஸ் வர மாதிரி மாட்டுக்கு போடுற மாதிரி நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
இதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடுக்கு போடணும், இனிமேல் உங்களுக்கு வந்து ரொம்ப பொடியாக வேணுங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையில் போட்டு நம்ம இனிமேல் பொடியாக வர மாதிரி கட் பண்ணலாம். அது எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்கிறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேவோட கியர் சாப் கட்டரை ஹையில் போட்டு ரன் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இந்த லிவரை வந்து நம்ம வந்து ஹையில் புஷ் பண்ணி நம்ம ரன் பண்ணியிருக்கோம். ரிசல்ட் எப்படி வந்திருக்கு நீங்களே பாருங்க. இதில் வந்து நல்லா பீன்ஸு வர மாதிரி உங்களுக்கு நல்லா கால் இன்ச் அரை இன்ச் நல்லா பொடி பொடி பொடியாக உங்களுக்கு வெட்டியிருக்கும். தண்டும் சரி இலையும் சரி உங்களுக்கு நல்லா கால் இன்ச்சிலேருந்து அரை இன்ச் சைஸஸ்க்குள்ளே வந்திருக்கும். இது நீங்கள் வந்து ஆட்டுக்கு போட்டுக்கலாம். அதுவே வந்து நம்ம ஸ்லோவில் ரன் பண்ணியிருந்தப்போ எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே அந்த அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு பீசஸ் வந்திருக்கும். இது வந்து நீங்கள் மாட்டுக்கு போட்டுக்கலாம். இது ரெண்டு ஆப்ஷனுமே நம்ம ஒரே மிஷினில் நம்ம கொடுக்குறோம். கால் இன்ச்சிலேருந்து அரை இன்ச்சுக்குள்ளேயும் நீங்கள் வெட்டிக்கலாம், அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச் சைஸஸ்க்குள்ளேயும் நீங்கள் வெட்டிக்கலாம்.
இப்போ ரெண்டுமே வச்சுருக்கவங்களுக்கு இந்த ஒரு மிஷின் பூர்த்தி செய்யும்.
இந்த ஒரு மிஷினே வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு ரெண்டு வச்சிருக்கவங்களுக்கு இந்த ஒரு மிஷினே உங்களுக்கு பூர்த்தி செய்யும். ரெண்டு ஆப்ஷன் ஒரே மிஷினில் வர மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் நம்ம வந்து பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட gear type chaff cutter, nano chaff cutter பார்த்தோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு ஒரு மணி நேரத்துக்கு 600லேருந்து 700 கிலோ பச்சை தீவனமும் 300லேருந்து 350 கிலோ வர தீவனம் வெட்டக்கூடிய இயந்திரம். உங்களுக்கு அதுக்கு மேலே தேவைப்படுது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கிலோ பச்சை தீவனம் வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டீங்கன்னா நம்மளோட ஹரிசாண்டல் chaff cutter மாடல்ஸ் போயிடலாம். ஹரிசாண்டலே நம்ம ரெண்டு வித மாடல் பண்ணுறோங்க. இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா mini horizontal chaff cutter model. இதை வந்து 2 HP கெப்பாசிட்டியில் கொடுத்துட்டு இருக்கோங்க. அதில் ஹெவி ஹரிசாண்டல் chaff cutter மாடலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 HP நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ஹரிசாண்டல் சாப் கட்டரில் கட்டிங் சைஸ் எப்படி வருதுங்கிறது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து தட்டு விட விட வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச் சைஸஸ் வெட்டி கொடுத்துரும். உங்களுக்கு கட்டிங் சைஸஸ் எல்லாமே அரை இன்ச்லேருந்து முக்கால் இன்ச் சைஸ் வெட்டிரும். இலையும் அதே மாதிரி ஈக்குவலாக வெட்டிரும். இது இப்போ உங்களுக்கு வந்து அவுட்புட் கெப்பாசிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 கிலோ கிட்ட உங்களுக்கு வெட்டும் போது உங்களுக்கு அதிகமான கெப்பாசிட்டி தேவைப்படுது. உங்களுக்கு ஹரிசாண்டல் chaff cutter மாடல்ஸ் நீங்கள் போய்க்கலாம். இப்போ ரிசல்ட் இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே இலையோட சேர்ந்து உங்களுக்கு ஈவனாக வெட்டிரும்.
எல்லாமே உங்களுக்கு அரை இன்ச்சிலேருந்து 3/4 இன்ச் சைஸஸ்க்குள்ளே வெட்டிடுறதுனால மாடு ஈஸியாக சாப்பிட்ரும்.
அடுத்த மிஷின் ரொம்ப பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குண்ணா. இதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ஆமாம், கண்டிப்பாங்க. இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் chaff cutter machine சொல்லுவாங்க. அதாவது தீவனம் வெட்டி போடுற முறை முதல்ல வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் ஆன மாடல் இது. ஃப்ளைவீல் மாடல்னு சொல்லுவோம். ட்ரெடிஷ்னலாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீலை வந்து ஹேண்டில் ரொட்டேட் பண்ணி தீவனத்தை வெட்டி மாட்டுக்கு போட்டுருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டரைஸ்டாக பண்ணியிருக்கோம். மார்க்கெட்டில் இருக்கிற வெர்டிகல் சாஃப் கட்டருக்கும் நம்ம வெர்டிகல் சாஃப் கட்டருக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. இப்போ இந்த ஃப்ளைவீல் இருக்கிறதுனால பிளேடு வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ரன் ஆகும். அதனால உங்களுக்கு full and full belt guard கொடுத்துருப்போம். கம்ப்ளீட்டாக நீங்கள் விரல் உள்ள வச்சாலும் உள்ள போகவே போகாது, கம்ப்ளீட் சேஃப்டி. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிகல் சாஃப் கட்டரில் இருக்கிற மிகப்பெரிய டிராபேக் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் வெட்டினா உங்களுக்கு செதறும் அப்படிங்கிறது. நம்ம மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செதறவே செதறாது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் ட்ரே கொடுத்துருப்போம். இப்போ நீங்கள் வெட்டும் போதே உங்களுக்கு உள்ள வெட்டும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே முன்னாடி ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு கலெக்ட் ஆயிரும், எங்கேயுமே செதறாது. நீங்கள் அப்படியே கலெக்ட் பண்ணி மாடியில் கொண்டே நீங்கள் போட்டுடலாம். அவுட்புட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து அரை இன்ச்லேருந்து 3/4 இன்ச்சுக்குள்ளே வெட்டிடும். அரை இன்ச்லேருந்து 3/4 இன்ச் சைஸஸ் உங்களுக்கு வெட்டி கொடுக்கறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மாடு ஈஸியாக உங்களுக்கு சாப்பிட்ரும். இந்த வெர்டிகல் chaff cutter பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் சேஃப்டி ஃபீச்சர்ஸோட உங்களுக்கு நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்கண்ணா. இப்போது கிட்டத்தட்ட ஒரு 6 விதமானது பார்த்துட்டோம் இல்லையா உங்கள் கம்பெனியில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நிறைய கம்பெனி கம்பேர் பண்ணுறப்போ சாஃப் கட்டரில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போன அப்புறம் சர்வீஸ் வந்து கரெக்டாக இருக்க மாட்டேதுன்னு சொல்கிறாங்க.
ம்
ஸோ உங்கள் கம்பெனியை பற்றி சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாப் கட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் ஒருத்தராகவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாங்கி விற்கிற ஒருத்தராகவும் இருக்கிறனால தான் உங்களுக்கு இந்த இஷ்யூவே வருதுங்க. நம்ம எம்கே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் A to Z நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால உங்களுக்கு ஸ்பேர்ஸோட பிரச்சனைகளும் வரவே வராது. மிஷினும் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸும் சரி, அவுட்புட் ரிசல்ட்டும் சரி ப்ராப்பராக வர மாதிரி நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு எங்களை அணுக முடியும். கீழே ஸ்க்ரீன்லேயே எங்கள் நம்பர் கொடுத்துட்றோம். உங்களுக்கு மிஷினை பற்றி ஏதாவது தகவல் தெரியணும்னாலும் சர்வீஸ் பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியணும்னாலும் கீழே ஸ்க்ராலாக இருக்கிற சேல்ஸ் டீம் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் அவங்க தருவாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ ப்ரைஸஸ்லாம் எப்படிண்ணா?
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப் கட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நானோ chaff cutter மாடல் 20,500 ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ணுறோங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவல் சீசனுங்கிறனால இந்த மாடலுக்கு வந்து ஆஃபரோட 3000 ஆஃபரோட 17,500 நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸிங் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸிங் மாறிட்டே இருக்கும். அதனால கீழே எங்களோட சேல்ஸ் டீம் நம்பர் உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுறோம். நீங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணி இன்றைய நிலவரத்தில் என்ன மிஷினோட ரேட்ஸுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். 6 மாடல் நம்ம வச்சிருக்கோம். 6 மாடலுக்கும் இன்றைய சூழ்நிலையில் என்ன உங்களுக்கு ரேட்டோ அதை உங்களுக்கு அவங்க சொல்லுவாங்க. 6 மாடலை பற்றின டீட்டெயில்ஸும் நீங்கள் உங்களுக்கு தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்கண்ணா. இப்போ பார்க்கும் விவசாயிகளுக்கு வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருக்குது. ஸோ ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா இது டைரெக்டாக டீலருக்கு போகாமல் நீங்கள் விவசாயிகளுக்கு தான் கொடுத்துட்ருக்கீங்க.
கண்டிப்பாக. டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துற வரைக்கும் A to Z நம்ம பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க.
சரிங்கண்ணா. சர்வீஸும் சப்போர்ட் பண்ணுறீங்க.
சர்வீஸ் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி தருவோம்.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு மாடலை பற்றி நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும்.
எந்தெந்த ஊருக்குலாம் உங்கள் chaff cutter போயிட்டுருக்குண்ணா? இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்நாடுக்குள்ளே மட்டும்தானா இல்லை கர்நாடகா அந்த மாதிரிலாம் போதாண்ணா?
கண்டிப்பாக நம்ம மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் சவுத் இந்தியா ஃபுல்லாக நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லா பக்கம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லீடிங் பார்சல் சர்வீஸ் கூட நம்ம கிட்ட டைப் இருக்குது. நீங்கள் மிஷின் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சர்வீஸில் நம்ம டிரான்ஸ்போர்ட் சர்வீஸில் வச்சு கொடுத்துருவோம். நீங்கள் அங்கே வந்து டேரெக்டாக எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா. இதை நம்ம சேனல் மூலயமா தெரிவித்ததுக்கு எங்கள் சேனல் சார்பாக உங்கள் கம்பெனியை வந்து வாழ்த்துறோண்ணா. மேல் மேலும் உங்கள் கம்பெனியில் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம விவசாயிகள் தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாங்க. நம்ம மற்ற என்னென்ன மிஷின்ஸ் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறோமோ ஃபர்தராக உங்கள் சேனலில் நாங்கள் ப்ரொவைட் உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம். நீங்கள் நம்ம என்னென்ன பண்ணுறோமோ எல்லாமே நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி.